நாடாளுமன்ற தேர்தலின் போது பிரதமர் அடிக்கடி தமிழகம் தந்தார். நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றோம். தற்போது மீண்டும் பிரதமர் மோடி வருகை தருகிறார். அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் கே வி தங்கபாலு ராமநாதபுரத்தில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொத்துக்களை பாதுகாத்திடும் விதமாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவரும் தற்போது சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக்குழு தலைவர் கே வி தங்கபாலு தலைமையில் இணை செயலாளர் நிதின் கும்பல்கர், ஒருங்கிணைப்பாளர் ராமசுப்பு, பொதுச் செயலாளர் செல்வம் ஆகியோர் பரமக்குடி வருகை தந்தனர். இதனைத் தொடர்ந்து பரமக்குடி நகராட்சி அருகே உள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொந்தமான இடம் மற்றும் ராமநாதபுரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள இடத்தையும் தலைவர் கே வி தங்கபாலு தலைமையிலான குழுவினர் ஆய்வு செய்தனர். இதன் பின்னர் நிர்வாகிகள் சந்திப்பு நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு சொந்தமான இடங்களை தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றோம். அந்த இடங்களை சில இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு உள்ளது. அதனை கண்டறிந்து அதனை மீட்பதற்கு உண்டான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும். தமிழ்நாட்டுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வருவது குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு, கடந்த சட்டமன்ற தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடி வருகை தந்தார். இதன் காரணமாக நாற்பது தொகுதிகளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது. தற்போது தமிழகத்திற்கு பிரதமர் மோடி வரவேண்டும். அப்போதுதான் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். அதனால் பிரதமர் மோடி அடிக்கடி தமிழகம் வரவேண்டும் என விரும்புகின்றேன். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் தமிழகம் பெரிய அளவிலான வளர்ச்சி பெற்றுள்ளது. இதை ஒன்றிய அரசே ஒன்றிய அரசு கூறுவது முதல்வர் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி என தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சி மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் ராஜாராம் பாண்டியன், தேவேந்திரன், ரமேஷ் பாபு, ஜோதி பாலன், சரவண காந்தி, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் பாரிராஜன், கே ஆர் ஆதி, இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் எம் அருண் பாண்டியன், அகில இந்திய மகிளா காங்கிரஸ் உறுப்பினர் ராமலட்சுமி மற்றும் மாநில செயலாளர் செந்தாமரை கண்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
நிலைகளில் சொத்துக்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த சொத்துக்கள் முறையாக பராமரிக்கப்படுகிறதா, யார் கைவசம் இருக்கிறது, எப்படி பராமரிக்கப்படுகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழு கடந்த மூன்று மாதங்களில் பயணம் மேற்கொண்டு வருகிறோம். பல மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறோம். இன்றைக்கு இங்கும் வந்து இந்த சொத்துக்களை பார்வையிட்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த சொத்துக்கள் பராமரிக்கப்படுவதற்கு ஏற்ற வகையில் எங்கள் வியூகங்களை அமைத்து அவற்றை காங்கிரஸ் கட்சி வளர்ச்சிக்கு பயன்படுத்துவோம். இந்த சொத்துக்களை வழங்கிய தலைவர்கள், பெரியவர்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் எங்களது நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் அவர்கள் என்ன நோக்கத்திற்காக இந்த சொத்துக்களை வழங்கினார்களோ அவற்றை நாங்கள் தொடர்ந்து பாதுகாப்போம். அவற்றை சரியான வழியில் காங்கிரஸ் கட்சி வளர்ச்சிக்கு ஏற்ற வகையில், உகந்த வகையில் நிறைவேற்றுவோம் என்பது எங்களுடைய நோக்கம் இருக்கிறது. அவற்றையெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அதற்கான மாற்று ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். காங்கிரஸ் கட்சியின் சொத்துக்கள் காங்கிரஸ் கட்சியின் வசம் எப்பொழுதும் இருக்குமாறு நாங்கள் பாதுகாப்போம்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தல் போது பிரதமர் அடிக்கடி வந்தார். இப்போ மறுபடியும் சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலை மறுபடியும் பிரதமர் வர ஆரம்பிச்சார். இது சம்பந்தமாக.
கடந்த நாடாளுமன்றத்தில் பிரதமர் தமிழகத்துக்கு வந்ததுக்கு நன்றி. அதனால் நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது இடங்களை வென்றோம். இந்தியா கூட்டணி வென்றது. மீண்டும் அவர் அடிக்கடி வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் தமிழகத்துக்கு மாண்புமிகு பிரதமர் வந்தால் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி மேலும் பலப்படுத்தப்படும். தமிழ்நாட்டு மக்கள் இந்தியா கூட்டணி மேலும் ஆதரிப்பார்கள். ஆகவே எங்கள் கூட்டணி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து காங்கிரஸ் விமர்சனம் பண்ணுறாங்க. இது நம்ம எப்படி அதை பார்த்துக்கலாம்?
அரசியலில் எல்லா நேரங்களிலும் எல்லாரும் ஒரே நேர்கோட்டில் செய்ய செய்வார்கள் என்று சொல்ல முடியாது. சில நேரங்கள் சில தவறுகள் நடக்கலாம். அதை அது ஒரு காரணமாக அமைய முடியாது. காங்கிரஸ், திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் எங்கள் தோழமை கட்சியின் கூட்டணி என்பது ஒரு கொள்கை கூட்டணி, மக்கள் விரும்பும் கூட்டணி, மக்களால் ஆதரிக்கப்பட்ட கூட்டணி. தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல்வேறு நிலைகளில் பஞ்சாயத்து, சட்டமன்றம், நாடாளுமன்றம் என்று தொடர் வெற்றியை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் இந்த கூட்டணிக்கு. ஆகவே இந்த கூட்டணி தொடர்ந்து நீடிக்கும். இந்த கூட்டணியில நல்ல வெற்றியை நாங்கள் எதிர்காலத்தில் பெறுவோம்.
திமுக அரசினுடைய சாதனைகள் எதை சொல்லலாம் பொதுமக்கள்?
இந்தியாவிலேயே தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியில் முதன்மை பெற்றிருக்கிறது என்று மத்திய அரசாங்கத்தின் தகவல்கள் தெரிவிக்கிறது. ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாடு முதலமைச்சர் நிறைவேற்றியிருக்கிறார். இது ஒரு பெரிய வரலாற்று சாதனை. இந்தியாவிலே எந்த மாநிலத்திற்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. மற்ற மாநிலங்கள் எல்லாம் வளர்ந்த மாநிலம் என்று சொல்லப்படுற மாநிலங்கள் எல்லாம் ஐந்து புள்ளி கீழே தான் இருக்குது. தமிழ்நாடு மட்டும் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் பெற்றிருக்கிறது என்றால் அது ஒரு பெரிய சாதனை தான்.